Guruji three sixty.
என்னடா வீடியோ ஓப்பன் பண்ணோடனே வணக்கம் சொல்லுவானே, குருஜி த்ரீ சிக்ஸ்டின்னு வருதுன்னு பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து உலக புகழ் மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போயிருந்தோம். அங்கே மா காளைகளை பூரா எடுத்துகிட்டு இருந்தோம். ரெண்டு மூணு காளைகளோட உரிமையாளரோட பேட்டி வேறு இருக்குது. அது வந்து நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் பாருங்கள். அவங்க தான் சேனல் நேம் கேட்டாங்க. அது கேட்கையில் சொல்லையில் அந்த பேர் வந்துருச்சு. வாங்க இன்றைக்கி அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் லைவில் வந்து ஜல்லிக்கட்டு முன்னாடி ஃப்ரண்ட்டில் தான் பார்த்துருப்பீங்க. ஃப்ரண்ட்டில் மாடு எப்படி வரும்னு பார்த்துருப்பீங்க. அதுக்கு பேக்கில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எப்படி க்யூ நிற்கிதுன்றதை இப்போ பார்க்க போகிறோம். இதான் வந்து பிறவாடின்னு சொல்லுவாங்க, பின்னாடி இருக்க வாடி, அதாவது க்யூ வரும். நேற்று நம்ம வீடியோவில் பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கவுண்டர் போட்டிருந்தாங்க. அந்த கவுண்டருக்கு முன்னாடியே இங்கே போலீஸில் டோக்கன் வாங்கணும். மாடு மொதல் ஐநூறு மாடை விட்டுட்டாங்க. அடுத்து ஒரு பத்து பத்து மாடாக அவங்க டோக்கன் நம்பர் சொல்லி போலீஸ் கூப்பிட்டாங்க. காவல்துறை அதிகாரிகளை கூப்பிட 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 மாடு வந்துச்சு. அவங்க டோக்கன் செக் பண்ணி செக் பண்ணி இங்கே வந்து இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அழகப்பன் நகர்லேருந்து முத்துப்பட்டி ரோடு, முத்துப்பட்டி வழியாக வந்து அவனியாபுரத்துக்கு ஜாயின் ஆகும். அந்த ஜாயின் ஆகிற அந்த ரோடு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் வாங்கிட்டு வாங்கிட்டு அங்கே மாடு கொண்டு போனாங்க. கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம நேற்று க காமிச்சோன்னு நினைக்கிறேன், ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கவுண்ட்ரு வரும். அந்த கவுண்டர்கிட்ட என்ட்ரு ஆயிடுவாங்க. இதுதான் அந்த கவுண்ட்ரு. கவுண்டர்கிட்ட வந்துட்டோம். கவுண்டர்கிட்ட வந்துட்டு இங்கே டோக்கன் பிரகாரம் வரிசையாக மாடை கவுண்டருக்குள்ளே விட்டாங்க. இந்த கவுண்டருக்குள்ளே லோக்கல் அவனியாபுரம் மாடு ஒருத்தர் வச்சுருந்தார். அவரோட பேட்டி பார்க்கலாம்.
எந்த ஊர் மாடுண்ணே இது?
நம்ம அவனியாபுரம் மாடு தான்.
அவனியாபுரம் மாடு தானா? இது உள்ளூர் மாடு தான்.
அது உள்ளூர் மாடு தான்.
சரி, உள்ளூர் மாடுக்கு நிறைய டோக்கன் கிடைக்கலன்னு சொன்னாலே கிடச்சிருச்சா?
அது ஒன்றுமே கிடைக்கல.
ஆ
எனக்கு ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு டோக்கனு.
சரி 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 சரி.
உள்ளூர் மாடுக்கு எதுவுமே கிடைக்கல.
இது எத்தனை இறங்கியிருக்கு அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில்?
இது இதோட அஞ்சாவது வாட்டி.
அஞ்சாடம். எத்தனை வின் பண்ணியிருக்கு?
எல்லா வாட்டியும் வின் பண்ணியிருக்கு.
எல்லா வாட்டியும் வின் பண்ணியிருக்கா?
அது அது வீட்டில் பிறந்த கன்று.
அப்படியா?
ஆமாம்.
ஓகே. அந்த வின் பண்ணும்போது அந்த மூமெண்ட்ஸ் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அது நம்ம ரொம்ப எப்படி சொல்கிறது, உள்ளே போகும்போது ரொம்ப ஒரு உண்மையை சொல்லுவோம், அந்த அடிவயிறு அப்படியே கலக்கும்ல, அது மாதிரி ரொம்ப சக்கரை மாதிரி ரொம்ப சுற்றிக்கிட்டே பயமாக இருக்கும்.
ஆமாம், ராட்டினத்தில் போகிற மாதிரி. ஆ
அது மாடு வின்னிங் வந்த பிறகு நமக்கு ஒரு திரும்பி ஒரு ஒரு சின்ன உயிர் கிடைச்ச மாதிரி கிடைக்கும்.
ஓகே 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 ஓகே.
அது ரொம்ப இதாக இருக்கும். இந்த ரொம்ப எதிர்பார்க்கிறேன், என்ன அது பண்ண போதுன்னு தெரில.
எத்தனை மொத்தம் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
மொத்தம் மூணு மாடு வச்சுருக்கேன்.
மூணு மாடா? வேற?
மூணு மாடு, ஒரு மாடு இங்கே அவுக்கிறேன், இன்னொரு வந்து அலங்காநல்லூர் அவுக்கிறேன்.
ஓகே. பாலமேடு?
பாலமேடு அவுக்கலை, கொஞ்சம் மாடு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்ல, அதனால் பாலமேடு அவுக்கலை.
சரி ஓகே. ஆமாம்மா.
ஒன்று அது அலங்காநல்லூர்.
சரி சரி ஓகே.
நம்ம நேற்றுக்கு சொன்ன மாதிரியே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு மாடு மொத்தம். ஐநூறு மாடு நாங்கள் காலையில் போகையில் ஐநூறு மாடு கவுண்டரில் ஏற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் பத்து பத்து இருபது இருபது மாடாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி போக க்யூ போக போக காவல்துறை அதிகாரிகள் செக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டாங்க.
அதுக்கப்புறம் இது பரவாடி பார்த்தாச்சு. பார்த்துட்டு நம்ம அதுக்கடுத்து கலெக்ஷன் பாயிண்ட் போகிறோம். போகிற வழியில் நம்ம கவுண்டருக்காண்டி கவுண்டருக்கு கியூக்கு வந்த காளைகளை தான் இப்போ பார்க்குறோம். முடிச்சுட்டு இதான் வந்து கலெக்ஷன் பாயிண்ட் சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் இப்போ நம்ம வந்து பின்னாடி மாடு எப்படி ஏற்றுனாங்கன்னு கவுண்டர் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் மாடு வரதை நீங்கள் எல்லா டிவியில் லைவில் பார்ப்பீங்க. மாடு விட்டதுக்கப்புறம் எங்கே போகும்னா கடைசியில் அந்த பஸ் ஸ்டாண்டு தாண்டி கடைசியில் இந்த இந்த இடம் தான் கலெக்ஷன் பாயிண்ட் சொல்லுவாங்க. அந்த மாடு வருது இல்லைங்களா, அந்த மாடோட உரிமையாளர் எல்லாமே கயிறு வச்சுட்டு இங்கே ரெடியாக இருப்பாங்க. அங்கே விட்ற மாடு இந்த கடைசியில் வந்து இங்கே வந்து தான் பிடிப்பாங்க. உரிமையாளரை பிடிச்சிட்டு இங்கேருந்து தான் வீட்டுக்கு கொண்டு போவாங்க. இந்த கலெக்ஷன் பாயிண்டில் வர்ற மாடை பார்க்கலாம்.
இதுதான் பயங்கர ஆட்டம் போட்டுருச்சு. அந்த இது கொட்டையில சாத்துட்டு கொடுத்துருக்காங்க. இன்னொரு அங்கிட்டு கயிறு அடிச்சு.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கும் கொஞ்சம் முன்னாடி முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்வையாளர் இடத்துலேருந்து இதுவுமே ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இருக்க. இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு பயங்கர ஏற்பாடு பயங்கரமாக இருந்துச்சு. யாருக்கும் ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்னு பாதுகாப்பு ஏற்பாடுகள். அந்த க அரண் பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடியும் ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடியும் மாடு ஓடுறதுல ரெண்டு கிலோமீட்டர். எங்கேயுமே பொதுமக்கள் யாருமே உள்ளே நுழைய முடியாது. யாருக்குமே எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு பயங்கர பாதுகாப்பாக இந்த வருஷம் பயங்கர சிறப்பாக நடந்துச்சு. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஆயிரத்தி நூறு மாடு சொல்லியிருக்காங்க, விட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்படியும் இரவு ஆறு மணிக்கு மேலே தான் முடியும்னு நினைக்கிறோம். போய்கிட்டு இருக்கு.
இங்கேயும் கொஞ்சம் கவரேஜ் எடுத்துட்டோம். நீங்கள் டிவியில் லைவ் பார்த்துருப்பீங்க. நம்ம யூடியூப்பில் என்ன கவர் பண்ணோம்னா அந்த இடத்த தவிர்த்து பின்னாடி எப்படி க்யூவில் போகுது, அங்கே மாட்டு உரிமையாளரோட பேட்டி நம்ம சேனல்லே இருக்குது, மறக்காமல் பாருங்கள். அதுக்கப்புறம் மாடு விட்டதுக்கப்புறம் எப்படி வந்து மாடு வருது, கலெக்ஷன் பாயிண்டில் எப்படி பிடிக்கிறாங்கன்றதை இது வரைக்கும் மக்கள் பார்க்காத கோணத்துலேருந்து யூடியூப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். Guruji three sixty சேனலில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ தான் ரெக்கார்டிங் ஆகுது, டெஸ்ட் பண்ணி லேட் ஆகுது.
ஐயா திருமலை நீ ஏத்தி விடலையா?